அடுத்த கவிஞர் ராப்பே பொன் சரவணகுரு.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ராப்பே பொன் சரவணகுரு, பண்ணாரியம்மன் தொழில்நுட்ப கல்லூரி, சத்தியமங்கலம். எழுதுகோலில் தொலைந்து போகிறேன், எண்ணங்களின் கோட்டைக்குள் நுழைந்து போகிறேன். அதனால் நான் எழுதுகோலில் தொலைந்து போகிறேன். எழுத்து என் காதலி, எழுதுகோல்தான் பிரம்மா. என்ன ஒரு வியப்பு! எழுதுகோலை தொடும் போதெல்லாம் நானும் பிரம்மனாகிறேன். எனக்கு விருப்பமான காதலிகளை படைக்கிறேன். சமூக அவலங்களை பார்க்கும் போது நான் கதாநாயகனை படைக்கிறேன். சமூக விரோதிகளுக்கு அவன்தானே வில்லன். கதை, கவிதை, கட்டுரை, நகைச்சுவை என என் எழுதுகோல் எத்தனையோ கலைநயம் படைக்கிறது. அந்த எழுதுகோல் தான் என்னை ஆட்டி படைக்கிறது. என்னை விட என் இதய துடிப்பை எழுதுகோலே நன்கறியும். ஏனெனில் அது என் சட்டைப்பையில் இருக்கும். என் மனதை அறிந்த எழுதுகோலுக்குள் நான் விரும்பியே காணாமல் போகிறேன். என் மனதை அறிந்த எழுதுகோலுக்குள் நான் விரும்பியே காணாமல் போகிறேன். காகிதத்திலும் ஆயுதம் செய்யும் சூட்சமம் எழுதுகோல் மட்டுமே அறியும். பார்வைக்கு என் பேனா என் கைக்குள் அடக்கம், உண்மையில் நான் தான் அதற்குள் அடக்கம். இந்த அரையடி ஒற்றைக்கால் உலகையே வலம் வரும் மந்திரக்கோள். உண்மையை சொல்வதென்றால் அந்த அரையடிக்குள் என் ஆறடி அடக்கம். உண்மையை சொல்வதென்றால் அந்த அரையடிக்குள் என் ஆறடி அடக்கம். இந்த பூமி பந்தையே புரட்டி போட்டுவிடும் உண்மையான நெம்புகோல் எழுதுகோல். திமிங்கல அளவில் வரும் தீமைகளும் எழுதுகோல் முனை பறிக்கும் சிறுகுழியில் புதைந்து காணாமல் போகும். எழுதுகோலை வரைந்து அதன் கீழ் ஒரு சொட்டு மையையும் வைத்து விடுங்கள், அதுதானே வியப்புக்குறி. எழுதுகோல் மூலம் வருவது எழுத்து மட்டுமல்ல, அது சமூகத்தின் எழுச்சி. உண்மையை ஊற்றி எழுதப்படும் எழுத்து வெறும் எழுத்தல்ல, அது இந்த சமுதாயத்தை தாங்கி நிற்கும் கழுத்து. பசியால் எரியும் வயிறுகளை குளிர்விக்கும் பாதையை எழுதுகோல் எளிதாக போட்டுவிடும். பல மனிதர்கள் 10 விரல்கள் இருந்தும் பயனில்லாது இருப்பர். ஆனால் இந்த ஒற்றை விரலோ எளியவர்களின் கண்ணீரை துடைக்க எளிதாக நீண்டுவிடும். எழுதுகோலுக்குள் மை இருப்பது உண்மை. அந்த உண்மைக்குள் நான் தொலைந்து போகிறேன். என்னை காணவில்லை என்று தேடாதீர்கள். எழுதுகோலில் இருக்கும் மையில் நான் என்றும் உண்மையாய் இருப்பேன். என்னை காணவில்லை என்று தேடாதீர்கள். எழுதுகோலில் இருக்கும் மையில் என்றும் நான் உண்மையாய் இருப்பேன். நன்றி, வணக்கம்.